வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. அசைவ உணவுகளை உட்கொண்டால் இந்த வாரம் பலவீனம் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் இதற்காக வெளியில் இருந்து உணவை ஆர்டர் செய்வதற்கு பதிலாக வீட்டில் சமைத்த உணவை சாப்பிட்டு உணவை ஜீரணிக்க தினமும் சுமார் 30 நிமிடங்கள் நடப்பது நல்லது. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருந்தால், பணம் அல்லது நிலம் தொடர்பான ஏதேனும் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் அதன் முடிவு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் பணத்தை பெறுவது மட்டுமல்லாமல் உங்கள் மோசமான நிதி நிலையும் பெரிய அளவில் மீண்டும் பாதையில் இருப்பதாக தோன்றும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த வாரம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் இதில் முழுமையாக பங்கேற்பது முக்கியம். வெறும் மௌன பார்வையாளராக இருக்காதீர்கள். உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ள இந்த வாரம் உங்களுக்கு உதவும். இதற்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் அன்பும் பார்வையும் இருக்க வேண்டும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் நீண்ட நாட்களாக காத்திருந்த வேலை சம்பந்தமான பயணத்தை மேற்கொள்ள நேரிடும். ஆனால் இந்த பயணத்தின் போது உங்கள் ஆவணங்கள் மற்றும் சாமான்கள் அனைத்தையும் கவனமாக சரிபார்க்கவும். இல்லையெனில் நீங்கள் தெரியாத இடத்தில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உங்களின் கல்வி ஜாதகம் தெரிந்தால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினர் உங்களை உற்சாகப்படுத்துவதைக் காணலாம். மேலும் உங்கள் ஆசிரியர் அல்லது குருக்களில் ஒருவரிடமிருந்து ஒரு நல்ல புத்தகம் அல்லது அறிவுக்கான திறவுகோலை பரிசாகப் பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஓய்வெடுக்கும் அனைத்து செயல்களிலும் ஈடுபட வேண்டும். இது போன்ற செயல்களில் இருந்து விலகி இருங்கள். இது உங்கள் உருவத்திற்கும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். இதற்கு எதிர்மறை எண்ணங்கள் மனதில் நுழையாமல் இருப்பது நல்லது. ஓய்வு நேரத்தில் அங்கும் இங்கும் பேசாமல் சாலட் சாப்பிடும் போது புத்தகத்தை படியுங்கள்.
இந்த வாரம் நிதிநிலையை பொறுத்தமட்டில் உங்கள் சந்திரனின் முதல் வீட்டில் வியாழன் இருப்பதால் வேகத்தை தக்க வைத்துக் கொள்ள குறைந்த முயற்சியில் கூட நல்ல லாபத்தை பெற முடியும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் நிலைப்பாடு உங்கள் எதிர்பாராத செலவுகள் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. இதன் காரணமாக உங்கள் பணத்தை அதிக அளவில் சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நெருங்கிய உறவினருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் இந்த வாரம் முழுவதும் குடும்ப சூழ்நிலையில் அமைதியின்மை ஏற்படும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் சில அமைதியின்மையை உணர வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்கலாம். அதன் காரணமாக எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீர்கள். இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவு. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றில் நம்பிக்கை வைத்து உங்கள் திறன்களை குறைத்து மதிப்பிடுவதில் தவறில்லை என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் நீங்கள் சரியான முடிவை எடுக்க முடியாது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் இருக்கும். எனவே உங்கள் மனநிலையை மேம்படுத்த இந்த காலகட்டத்தில் தவறாமல் தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்யுங்கள் மற்றும் பழைய உணவை தவிர்க்கவும். உடல் செயல்பாடுகளில் பங்கேற்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களின் பொருளாதார வாழ்க்கை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஒருபுறம் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் கேது இருக்கும்போது தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு சில சிரமங்களை தரும். மறுபுறம் பல ஆதாரங்களில் இருந்து பணம் வருவதால் இந்த எல்லா செலவுகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இதன் காரணமாக உங்கள் முகத்தில் வித்தியாசமான புன்னகை தோன்றும். எனவே இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் வீட்டுப் பொறுப்புகளை புரிந்து கொண்டு அவற்றை நிறைவேற்ற வேண்டும். ஏனெனில் நீங்கள் அவர்களை எந்த காரணத்திற்காகவும் புறக்கணித்தால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை வருத்தப்படுத்தலாம். தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு நன்றாக இருக்கும்.
ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் எந்தவொரு கோளாறுகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட கடினமாக உழைக்கப்படுவீர்கள். ஒரு மாணவனுக்கு கல்வி எவ்வளவு முக்கியமோ அதேபோல நல்ல உடலுக்கு தூக்கமும் முக்கியம். ஆனால் அதிக தூக்கம் இந்த வாரம் பல மாணவர்களின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.